பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இன்னைக்கு விஜய் அவர்கள் அவரோட கட்சி கொடியை வந்து வெளியிட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் வந்து கொடியேத்துற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரு. அப்பவே கூடிய சீக்கிரத்துல இவர் வந்து கட்சி கொடியை வெளியிட போறாரு, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட போறாரு அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. இதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து அவரோட கட்சி கொடியை வந்து வெளியிட்டிருக்காருங்க. இந்த ஒரு கொடி எப்படி இருக்கு அப்படின்னா, சிவப்பு மஞ்சள் இந்த ரெண்டு கலர் கலந்ததா வந்திருக்கு. அதாவது மேல வந்து ரெண்டு இடத்துல சிவப்பும் நடுவுல வந்து மஞ்சள் கலர் வந்திருக்குங்க. அந்த மஞ்சள் கலர் இருக்கிற இடத்துல ரெண்டு போர் யானைகள் வந்து இருக்கு. அதுக்கு நடுவுல வாகை மலர் வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு கொடிக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு கொடியை பார்த்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த ஒரு கொடியில போர் யானைகள்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து எதை குறிக்குது? போர் யானை பக்கத்துல வாகை மலர் வேற இருக்கு. அதனால வரப்போற தேர்தல்ல விஜய் அவர்கள் வந்து வெற்றி வாகை சூட போறாரு. இதை உணர்த்தும் விதமாதான் கொடியில வாகை மலர்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த கொடியை பார்க்கும்போது மாசா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரு இந்த ஒரு கொடிக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது அதுல இந்த கொடியை பார்க்கும்போது ஃபெவிகால் லோகோ மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா ஃபெவிகால் லோகோல வந்து ரெண்டு யானைகளும் பார்க்காம திரும்பிக்கிற மாதிரி வந்திருக்கு, நடுவுல ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் வெளியிட்ட கொடியில ரெண்டு யானைகளும் பாத்துக்கிற மாதிரி இருக்கு, நடுவுல வாகை மலர் வந்து இருக்கு. ஆனா ரெண்டையும் பார்க்கும்போது கொஞ்சம் சேமா தாங்க வந்திருக்கு. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபெவிகாலோட லோகோவை அப்படியே காப்பி அடிச்சு விஜய் அவர்கள் வந்து கொடியா வெளியிட்டுட்டாருப்பா. இன்னும் ஒரு சில இடத்துல இந்த ஒரு கொடியை பார்க்கும்போது ஸ்பெயின் நாட்டோட ஒரு கொடி மாதிரி இருக்கு, ஒரு யுனிக்கான கொடி மாதிரியே இல்லைன்னு சொல்லி இந்த ஒரு கொடிக்கு எதிராகவும் விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அவர் கட்சிக்கான கொடியை மட்டும் வெளியிடாம ஒரு பாடலை வந்து வெளியிட்டிருக்காங்கங்க. அந்த ஒரு பாடல்ல எப்பேற்பட்ட வரிகள் வருது அப்படின்னா, தமிழ் கொடி பறக்குது இப்படின்ற மாதிரி வரிகள்லாம் வந்து வருது. இந்த ஒரு பாடல் மாசா இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் இந்த பாடலை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கொடி வெளியிடுறது, பாடல் வெளியிடுறது இதெல்லாம் வந்து அவரோட அரசியல் பாதைக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சு என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவருக்கு எந்த மாதிரி வாக்குகள் விழுகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் கட்சி ஆரம்பிச்சு அவர் கொடியை வெளியிட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணாலும் அவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்றத மக்கள் வந்து பார்ப்பாங்க. இவர் எந்த கட்சிக்கு ஆதரவா பேசுறாரு, எந்த ஒரு கட்சியை எதிர்க்கிறதுக்காண்டி அரசியலுக்கு வந்து வராரு, இவரோட சித்தாந்தம் என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு தான் விஜய் அவர்களுக்கு மக்கள் வந்து ஓட்டு போட ரெடியா வந்து இருப்பாங்க.
அதனால இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு அவர் அரசியலுக்கு வரும்போது என்ன மாதிரி ஸ்டாண்டை எடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தாங்க வந்து அவர் அரசியலுக்கு வந்து வரணும். அதை விட்டுட்டு நியூட்ரலா நான் எங்கிட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், எங்கிட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் பாட்டுக்கு மெல்ல வந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்துட்டு போனார் அப்படின்னா கண்டிப்பா அரசியல்ல தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியாது. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஸ்டாண்டை எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரோட கட்சி கொடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.